நாம் இன்று பார்க்க போவது ராமர் மந்திரம் எந்திரம். இந்த ராமர் மந்திரம் இருக்கா அப்படின்னு எதுவும் தெரியல. ஆனால் வந்து என்னுடைய தாத்தா அவர்கள் சொன்னாங்க. அந்த ராமர் மந்திரத்தை இப்போ நான் தரேன். இந்த ராமர் மந்திரத்தை வந்து யோக முறையில் சொல்லும்போது, தியான முறையில் செய்யும்போது மூச்சை வந்து இழுக்கும்போது ரா அப்படின்னு மூச்சை உள்ளே இழுக்கணும், இம் அப்படின்னு வெளியே விடணும். இது வந்து யோக மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு. இந்த மாந்திரியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராமருடைய எந்திரத்தை ஆறுக்கு ஆறு செப்பு தகட்டில் வரைஞ்சி அதை வந்து பாலை அபிஷேகம் செஞ்சு திருநீரில் வந்து சுத்தம் செஞ்சு பிராண பிரதிஷ்டை அப்படின்ற மாதிரி அந்த இதுக்கு பிராணனை கொடுத்து அதுக்கடுத்து இந்த மந்திரத்தை, அதான் இந்த ராமருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ராமருடைய மந்திரம் வந்து பழமையானது. ராமர் வந்து காளியை கும்பிட்டாரு, அந்த மந்திரம் வேறு இருக்குது. அதை இது இனி அடுத்து வர்ற பாகத்தில் ராமர் கும்பிட்ட காளியினுடைய மந்திரத்தை பதிவிடுவோம். இப்போதைக்கு வந்து ராமருடைய மந்திரம், இந்த ராமரை வந்து நினச்சாலே எல்லா விதத்துலையும் நன்மை வந்து சேரும். இது வந்து ஓம் கௌம் ஸ்ரீம் ராம் ரீம் மம வசிய அம் உம் சுவாகா. அதில் வந்து மம அதுக்கடுத்து வந்து வசிய அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிறோங்க. அந்த எழுத்து இதில் விட்டு போச்சு, அதை சேர்த்து பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லா வகையிலையும் வந்து ஒரு ஏற்றமான பலனை தரக்கூடியது இந்த ராமருடைய மந்திரம். இதை வந்து அவர் பழமையான முறையிலிருந்து எடுக்கப்பட்டது இந்த ராமருடைய மந்திரம் எந்திரம். இது எப்படி வேலை செய்யுது, எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து இதை பயன்படுத்தி சொல்லுங்கள். இது எல்லோரும் நன்மை அடைகிறதுக்காண்டி இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கேன், எந்திரத்தையும் பதிவிட்டிருக்கேன். அதை பார்த்து எல்லோரும் நன்மை பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.